ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த மார்கழி 7ஆம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்கு வருகிறார். வக்ரமாக தான் இருக்கார். மார்கழி 4ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி 19 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். கடக ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? வாங்க பார்க்கலாம். ராசிநாதன் 2.25 நாள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வார். அப்போ மற்ற கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்கிறது? இந்த கடகத்துக்கு யோகாதிபதி, முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். சிறப்பாக சிறப்பு தான். 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். வெற்றி ஸ்தானத்தில் கிரகங்கள் இருப்பது என்பது நல்லது தான். அடுத்த யோகாதிபதி கடகத்துக்கு யாருன்னா குரு. அந்த குரு பகவான் முதல் வாரம் 7 நாள் கடகத்தில் இருக்கார். அப்புறம் 7ஆம் தேதிக்கு பிறகு இந்த மார்கழி மாதம் முழுவதுமாக அதிகமாக பின்னோக்கி சென்று, அதை வக்ரம் பெற்று மிதுனத்துக்கு சென்று விடுகிறார்.
வக்ரம் பெற்றாலும் குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பாருங்க, குரு உங்களுக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். சூப்பர். இப்போ 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4க்குடைய சுக்கிரன் எங்கே இருக்கார்? 6ஆம் இடத்துல இருக்கார். அவரும் குரு பார்வையில் இருக்கார். 5க்குடைய செவ்வாயும் 6ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். 2இல் கேது இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது, பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ஆனால் பாருங்க, உங்களுக்கு அந்த 2ஆம் இடத்து அதிபதி கூட உங்களுக்கு 6ஆம் இடம் சென்று விடுகிறார். குரு பார்வையில் இருக்கார். அதிகபட்சமாக உங்களுக்கு கிரகங்களுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த மார்கழி மாதம் சூப்பராக இருக்க போகுதுங்க. சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். வெற்றி ஸ்தானம். எதை தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்குகின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். தொழிலில் கடன் கேட்குறீங்க, கடன் வாங்கி தொழிலில் போட போகிறீங்க, தொழிலை இம்ப்ரூவ் பண்ண போகிறீங்க, நிறைய பொருட்களை அடுக்கி வைக்க போகிறீங்க பிரம்மாண்டமாக, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ண போகிறீங்க, கேட்குற இடத்துல கடன் கிடைச்சிரும். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, ஃப்ளாட்டு கட்ட, அல்லது ஏற்கனவே இருக்கிற வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, அழகு ஒப்பனை நிலையங்கள், மாடுலர் கிச்சன் செய்கிறது, இப்படி ஏதாவது ஒரு சுப அழகாக வேலை பார்ப்பீங்க. செலவு சுப செலவு அருமையாக இருக்கும். பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், 2 வீலர் இல்லை 4 வீலரே புதுசாக வாங்கிறதுக்கான யோகமும் வந்தாச்சு. 4ஆம் இடம் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். 5ஆம் இடத்து அதிபதி 6இல் இருக்கிறது. எதிரிகளை துவம்சம் பண்ணுவீங்க, எதிரிகளை ஓட ஓட விரட்ட போறீங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இது நாள் வரைக்கும் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வேலையில் ட்ரபுள் இருக்கும், கூட பார்க்குறவங்க பிரச்சனை கொடுத்துருப்பாங்க, மேலதிகாரி டார்ச்சர் கொடுத்துருப்பாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக அரவணைப்பாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. சூப்பர். மற்றபடி உங்களுக்கு 8இல் ராகு இருக்கிறார். ராகு 8ல் இருக்கக்கூடாது, ஆனால் இருக்கார். ஆனால் குரு பார்வையில் இருக்கார். முதல் வாரம் அஃப்கோர்ஸ் குரு பார்க்க முடியாது. 27ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வையில் ராகு பகவான் இருப்பது என்பது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள்.
எப்படி அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷும் ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைச்சி அதில் ஒரு வருமானம், நண்பர்களால் ஆதாயம், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். என்றோ எப்பொழுதோ தொலைந்து போன பொருளோ அல்லது ரொக்கமோ உங்களுக்கு இப்போ வீடு தேடி வரப்போகிறது. சூப்பர் இல்லையா? அற்புதம் இல்லையா? 9இல் சனி பகவான் இருக்கார், இருக்கட்டும். தந்தைக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் தந்தையால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் போகிறவங்க கொஞ்சம் காஷியஸாக எச்சரிக்கையாக போங்க. ஆனால் வெளிநாடு போயிட்டீங்கன்னா இந்த ராகு உங்களை இங்கே உள்நாட்டில் இருந்தால் தான் பிரச்சனை பண்ணும். ஆனால் குரு பார்வையில் இருக்குது, ஒன்றும் எந்த குறை. 8ஆம் இடத்து ராகு அசிங்கம் அவமானத்தை தருவார். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறது அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் 10 குடையவன் நல்ல நிலையில் இருக்கார். 9ஆம் இடத்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார் 4ஆம் பார்வையா. சூப்பர் இல்லையா? அற்புதம். அப்போ தொழிலில், அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ரிஷிகள், முனிகள், குருமார்கள், மற்றபடி செங்கல், மணல், ஜல்லி, ஆர்டோஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் பிரமுகர்கள், அதாவது அரசாங்கத்தில் அரசியல்வாதிகள், பெரிய தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாமே சூப்பரான ஒரு பொற்காலம், சாதிக்கும் நேரம். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்குமா? ஏன்னா 11ஆம் இடத்து அதிபதி குரு பார்வையில் இருக்கார். 6ல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார் பாருங்க. தந்தையால் செலவினங்கள், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வருமானமும் வரும், செலவினங்களும் இருக்கும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள், அசையா சொத்துக்கள் வாங்க போறீங்க, அதன் மூலம் சுப செலவுகள் ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குரு பகவான் 12ல் இருக்கிறது உங்களுக்கு செலவினங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைதானங்க. பாக்கியாதிபதி போய் 12ல் இருக்கார். அப்போ வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ இந்த கடகராசி அன்பர்கள், தாராளமாக போகலாம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சிறப்பாக இருக்கும் சம்பாத்தியம். ஆனால் அதே நேரத்தில் செலவு இருக்கும். ரெண்டாவது, யாராவது நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறாருன்னு காசை தூக்கி கொடுத்துடாதீங்க. ரெண்டில் கேது இருக்கிறதால கொடுத்த பணம் வசூலாகாது. பேசுவதை தொழிலாக கொண்டு ஜீவிதம் பண்ணக்கூடிய அன்பர்கள், இந்த கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் பார்த்து பேசணும். ஒரு வார்த்தை ஸ்லிப்பாச்சுன்னா போச்சு. அதாவது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு தெரியாமலா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி மார்கழி 9, 10, 11 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றி அப்படின்னு 1008 தடவை சொல்லுங்க. மற்றபடி உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கண்டிப்பாக வணங்கணும், பிள்ளையாரை வணங்கணும். ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. 12ல் மறைஞ்சிட்டாலும் வக்ரமாக இல்லை இருக்காரு. இப்போ அவர் நல்ல பலனை தரணும்னு சொன்னால் அவரையும் வழிபாடு பண்ணுங்க. சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மேன்மையான மாதம்தான். ஒன்றும் பயப்பட வேண்டாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.